திண்டுக்கல் குமுளி அகல ரயில் பாதை திட்ட பணிகளுக்காக பாராளுமன்றத்தில்
பொதுமக்கள், இந்த போராட்ட குழுவோட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கழக தோழர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த அகல ரயில் பாதை திட்டம் பல ஆண்டுகளாக போராட போராட
வருக வருக என்று வரவேற்கிறோம். தேனி மாவட்டத்தின் தென்கோடியாக இருக்கிற லோயர் கேம்ப் வரை திண்டுக்கல் அமலாக்க பிரிவை அமல்படுத்து
நல்ல முறையில செஞ்சுக்கிட்டு இருக்க தமிழக அரசுக்கு மத்தியில ஆண்டு கொண்டு இருக்கிற ஒன்றிய அரசு நமக்கு செய்ய மறுக்குது. நியாயமான கோரிக்கையை நாங்க கேட்கிறோம். திண்டுக்கல் சபரிமலைக்கு நியாயமான கோரிக்கை, இந்த ரயில் புதிய வ- வழித்தடம் வேணும்னு சொல்லி. இங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் லாசர் வந்திருக்காரு. இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்ம சரவணகுமார் கூட இருக்காரு. வர்த்தக சங்கத்தை சேர்ந்த பிரமுகர்கள், அஹ், ம- மற்ற வைகை அணை கட்டினுடைய கேரளா பீப்புள் எல்லாமே இருக்கீங்க. கேரளா எம்பிக்களுமே இந்த வலி கோரிக்கையை வலியுறுத்தி பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. விவசாய சங்க தலைவரும் வந்திருக்காரு. இப்ப, இந்த கோரிக்கையை ஏற்பதற்கு
அண்ணே உள்ள வரானே.
வார பாத யாத்திரை போறது வரணுமே எவனாலும் நினைக்கிறான்.
அண்ணே அண்ணே அண்ணே
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சார் இங்க பாருங்க.
மூணு ஆறு ஆறு பேர் ஏழு பேர். வாங்கி தர மாட்டேங்கிறீங்க.